வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சாரதி அனுமதி பத்திர கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். 10 மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை. ரஷ்ய எரிசக்தி தடைகளை தீவிரப்படுத்த உக்ரைன் வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். சாரதி அனுமதி பத்திர கட்டண திருத்தம் தொடர்பில் இதுவரை எந்தவொரு இறுதி தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு கட்டண உயர்வுக்கு விதிக்கப்பட்ட வரம்பு 15 வீதமாக இருந்தாலும் அது திருத்தத்திற்கான அதிகபட்ச வரம்பு மட்டுமே ஆகுமன்றி தீர்மானிக்கப்பட்ட மதிப்பு அல்ல என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு 3 வருடங்களுக்கும் ஒரு முறை கட்டண திருத்தம் இடம்பெறுவதால் இந்த கட்டண திருத்தம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஆணையாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இறுதியாக கட்டண திருத்தம் 2022ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இதன்படி 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 15% கட்டண திருத்தம் பொதுவாக மேற்கொள்ளப்பட வேண்டியிருந்தாலும் இந்த ஆண்டுக்கான கட்டண திருத்தம் தொடர்பில் இதுவரை இறுதி முடிவு எதுவும் எட்டப்படவில்லை என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டின் 10 மாவட்டங்களுக்கு தொடர்ந்தும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு, களுத்துறை, காலி, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை தொடர்ந்தும் நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தொடர்ந்தும் மழை பெய்யுமாயின் மண் சரிவு அபாயம் உள்ள பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்ய எரிசக்தி துறை மீதான தடைகளை விரிவுபடுத்த வேண்டும் என அமெரிக்காவிடம் உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் ரஷ்யாவின் தாக்குதலை எதிர்கொள்ள நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை வழங்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யா இணக்கம் தெரிவிக்காதமையால் அந்த நாட்டின் 2 பெரிய மசகு எண்ணெய் நிறுவனங்கள் மீதும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பொருளாதார தடையை அறிவித்துள்ளார். ரஷ்ய அரசுக்கான மிகப்பெரிய வருமானத்தை பெற்றுக் கொடுக்கும் இந்த நிறுவனங்கள் மீதான தடைக்கு ரஷ்ய ஜனாதிபதி புடின் கடுமையான எதிர்ப்புகளை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் ரஷ்யாவுடனான போரில் ஆதரவை பெறுவதற்காக 20க்கும் மேற்பட்ட ஐரோப்பிய தலைவர்களுடன் சந்திப்புகளை நடத்துவதற்கு உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி லண்டன் சென்றுள்ளார். இதன்போது ரோஸ்நெப்ட் மற்றும் லுகோயில் மீது மட்டுமல்லாத அனைத்து ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்களுக்கும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று செலன்ஸ்கி வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் ரஷ்ய எரிசக்தி துறை மீதான தடைகளை விரிவுபடுத்த வேண்டும் என்றும் அவர் அமெரிக்காவிடம் கோரியுள்ளார். இதேவேளை ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்களை குறிவைத்து உக்ரைன் ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகள் ஏவி தாக்குதல் நடத்தி வருவதால் நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை வழங்குமாறு உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி கோரியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.